அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திரும்பவும் மழை ஸ்டார்ட் ஆகுது. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணின்னு இருக்கிற டைமில் சரியான மழை பெஞ்சின்னு இருக்கு. ஏற்கனவே இப்போ தான் மழை பெஞ்சு விட்டு மீண்டு வந்திருக்கிறோம். ஸோ எல்லாரும் கேர்ஃபுல்லாக இருங்க. நாம் இன்னைக்கு செய்ய போகிற ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்களா, தெரிஞ்சு இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. சாம்பார் பொடி நம்மளுக்கு தெரியும், நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். ரசம் பொடி தெரியும், அதுவும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கருவேப்பிலை பொடி, அப்புறம் புளியோதரைக்கு தனியாக ஒரு இன்ஸ்டன்ட் பொடி செய்வாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நான் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒன்று, வத்த குழம்பு கூட ஒரு பொடி இருக்குது. அது கூட நம்ம அரைச்சி வீட்டில் வச்சுக்கணும்னா இன்ஸ்டண்ட்டாக வத்த குழம்பு செய்யும் போது அந்த பொடி யூஸ் பண்ணால் சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப நாள் அதை வீட்டில் வச்சு யூஸ் பண்ணலாம், மூணுலேருந்து நாலு மாதம் அப்படின்னு இப்போ தான் சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன். ஒரு மயிலாப்பூருக்கு ஒரு ஐயர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு வத்த குழம்பு, அதை வத்த குழம்புன்னு சொல்ல முடியாது, வத்த குழம்பு தொக்குன்னு சொல்லலாம். ரெண்டு ஸ்பூன் தான் போட்டாங்க. சுட சுட சாதம் ரெண்டு ஸ்பூனை வச்சு அப்படி பெரட்டி நான் அதை சாப்பிடும் போது இது வரைக்கும் என்னோட லைஃப்ல நான் அது மாதிரி ஒரு வத்த குழம்பு சாப்பிட்டதே இல்லைங்க. அவ்வளோ அல்டிமேட்டு. அந்த நல்லெண்ணெய் மிதக்க மிதக்க ரெண்டே ரெண்டு ஸ்பூனை போட்டு அவ்வளோ சாதம் சாப்பிட முடிஞ்சுது. டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்தது. உடனே சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக நான் கிச்சனுக்கு தான் போனேன். அந்த கேட்ரரிங் செஃப்பு கிட்ட இது மாதிரி வத்த குழம்பு செம்மையாக இருந்ததுங்க, எப்படி செஞ்சீங்க அப்படின்னா நான் அவரை பாராட்டினோன்னே அவர் ரொம்ப உச்சி குளிந்துட்டாரு. அவர் நிறைய பேசினார் பொடி விஷயத்தை பற்றி. அவரு அப்போதான் சொன்னார், இது மாதிரி வத்த குழம்பு கூட நாங்கள் பொடி செஞ்சு ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்துடுவோம் அப்படின்ட்டு. அவர் நிறைய டப்பா வச்சுருந்தாங்க அவங்க சமையலில். ஸோ சாம்பாருக்கு ஒரு பொடி வச்சுருந்தாங்க, ரசத்துக்கு ஒரு பொடி வச்சுருந்தாங்க, அதே மாதிரி வத்த குழம்புக்கும் ஒரு டப்பாவில் பொடி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஏன்னா அவங்க மூணு நாலு நாள் கல்யாணம் நடக்குமாமா, அதனால அந்த பொடி டப்பா காமிச்சாங்க. அது பார்த்தா நல்லா வாசமாக செமையாக இருந்தது. இந்த பொடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வீட்டில் கூட இன்ஸ்டண்ட்டாக வத்த குழம்பு செஞ்சு சாப்பிடலாம், செமையாக இருக்கும். அதே மாதிரி அவரு சொன்ன மெத்தட் வத்த குழம்பு வந்து பத்து நாள் கூட கெடாது அப்படின்னு சொன்னார். ஆனால் இத்தனைக்கும் அவங்க தேங்காய் வந்து யூஸ் பண்ணுறாங்க, ஆனால் கெடாதுன்னு சொன்னார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவர்கிட்ட ரொம்ப நேரம் உட்காந்து பேசி ரெசிபிலாம் கேட்டு வந்து நான் வீட்டில் செஞ்சு பார்த்தாங்க, அல்டிமேட் செம்மையாக இருந்தது. ஸோ நாம் இன்னைக்கு அந்த vatha kulambu podi எப்படி செய்ய போகிறது அப்படின்னா பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போதான் இந்த பொடி எப்படி செய்யறது, என்னென்ன போடுறதுன்னு உங்களுக்கு தெரியும். முதல்ல நம்ம அடுப்பில் கடாயை வச்சுக்கிறோம். சூடானதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசி போட்டுக்கலாம். அதை லேசாக ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தனியா, ஒன்றரை கப்பு வச்சுங்க. தனியாவை போட்டு அதையும் சேர்த்து லேசாக ஃப்ரை பண்ணிக்கினே இருங்க. கொஞ்ச நேரம் அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு இருபது இல்லைன்னா இருபத்தஞ்சி குண்டு மிளகா நான் போட்டிருக்கேன். நீங்கள் நீட்டு மிளகா போடுறதா இருந்தால் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, இதையும் போட்டு லேசாக ஃப்ரை பண்ணிக்கினே வரணும்.
நெருப்பு ரொம்ப கம்மியாக இருக்கணும், சூடு அதிகமாக இருக்கக்கூடாது. இது ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் இருக்க ஈரப்பதம் குறைஞ்சா போதும். அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் துவரம் பருப்பு. நான் சொல்கிற குவான்டிட்டி ஒரு ஸ்மார்ட் ஃபேமிலிக்கு ஒரு மூணு மாதத்துக்கு வரும். அதாவது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது தடவை செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. இதையெல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு மெதுவாக அழகாக வறுக்கணும். தீயக்கூடாது, ரொம்ப முக்கியமாக. ரொம்ப நெருப்பே தேவையில்லை, சும்மா அந்த கடாய் இரும்பு கடாய் நல்லா சூடாக இருந்தால் போதும். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு. எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு வறுத்துக்கலாம், தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் சின்ன துண்டு பெருங்காயம், அதுக்கப்புறம் இந்த விரல் மஞ்சள், இல்லை நீங்கள் மஞ்சள் தூள் யூஸ் பண்ணுறதா தான் பண்ணிக்கலாம். நான் மஞ்சளை யூஸ் பண்ணிக்கினா அதுக்கப்புறம் வறுத்துட்டு இது சின்ன சின்ன துண்டாக போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு. இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிற அதே ஆர்டரில் ஒன்று ஒன்றா போட்டு மெதுவாக வறுத்துக்குங்க. நல்லா சூடாகணும். அதுக்கப்புறம் ஒரு அரை கைப்பிடி கருவேப்பிலை, நல்லா பச்சை கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்க ஈரத்தன்மைலாம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை எடுத்து உடைக்கும் போது அது உடையும். அது ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறம் அந்த அளவுக்கு வறுக்கணும். கடைசியாக இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்துக்கிறோம். இந்த வெந்தயத்தை ஏன் கடைசியில் சேர்க்குறோம் அப்படின்னா, இது ரொம்ப வறுபட்டுச்சு அப்படின்னா கசப்புத்தன்மை கொஞ்சம் தெரியும் இந்த பொடியில், அதுக்காக தான் கடைசியில் சேர்க்குறோம். ஸோ கடைசியாக சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு வறுத்துட்டு நம்ம அந்த பதம் எப்படி பார்ப்போம்னா, அந்த கருவேப்பிலையை உடைச்சி பார்க்கும்போது அது உடஞ்சிது அப்படின்னா ஓகே, பதம் ஓகே. அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக சிம்ம ம நெருப்பு ரொம்ப கம்மியாக வச்சு, இல்லை நெருப்பே இல்லாமல் கடாயில் இருக்க சூடுலையே நல்லா வறுக்கணும். இது மாதிரி நல்லா பொறுமையாக வறுக்கிற இந்த நேரத்தில் உங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட்டு, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிங்க. நன்றி. ஸோ இதே மாதிரி நல்லா பொறுமையாக வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கருவேப்பிலையை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்தோம்னா, அது இது மாதிரி உடச்சி பார்த்தோம் உடஞ்சிது அப்படின்னா போதும். இந்த ஓரளவுக்கு நல்லா பதமாக நல்லா வறுபட்டுடுச்சு, ஓரளவுக்கு வாசனையும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம இறக்கிட்டு தனியாக ஒரு ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அப்புறம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம்.
நல்லா நைஸாக அரைக்கணும். கண்டிப்பாக கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. இதை அரைச்சிங்கன்னா ஒரு மாதிரி மஞ்சள் கலர், ரொம்ப ஒரு மாதிரி டல் எல்லோ கலர், ப்ரௌன் கலரில் வரும். உங்களுக்கு நல்ல கலர் வேணும் அப்படின்னா ஒரு காஷ்மீரி மிளகாத்தூள் கூட ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாம். எனக்கு கலர் தேவையில்லை, ஏன்னா நம்ம குழம்பு வைக்கும் போது நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கொர கொரன்னு இருக்கக்கூடாது. சாம்பார் பொடினா நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இது திருப்பியும் நம்ம போட்டு நல்லா ஒரு மைய அரைச்சி வச்சணும். நல்ல பொடி வந்து நல்லா நைஸாக இருக்கணும். இதோ இது மாதிரி இருக்கணும். இது வரைக்கும் அடித்து பா அரைச்சிட்டு நீங்கள் இதை வச்சு ஒரு குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.